ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மருதம் ஏஜென்சிஸோட karupatti தயாரிக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கீங்களா சார்? சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பிசினஸ் பண்றது அப்படின்னாலுமே இயற்கையோட ஒன்றிணைந்து வாழ்றதை வந்து மறந்துடுறாங்க, சரிங்களா?
ஆமாம்
நிறைய பக்கம் பாத்தீங்கன்னா மரத்துலயே அந்த காலத்துல தெலுங்கு எடுத்து அதை karupatti காய்ச்சி சேல்ஸ் பண்ற காலம்லாம் போய் கடைக்கு போனோமா ஒரு கிலோ சக்கரை வாங்கினோமா வாங்கிட்டு வந்து டீ காஃபி போட்டோமாங்கிறதுக்கு மாறிட்டாங்க. பட் நம்ம அந்த இயற்கை மாறாம அந்த karupatti தயாரிக்கிறத எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சொல்லுங்க சார், எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க,
இது வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயமா இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவுபடுத்தியிருக்கிறோம்.
சூப்பர் சூப்பருங்க.
இது ஒரு 10 வருஷத்துல நம்ம கல்ஃப்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்.
சரிங்க சரிங்க சார்.
அதுல இருந்து இங்க வந்து இந்தியாவுக்கு வந்து ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணணும். அங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரினுடைய பொருள் karupatti செய்த கடலை மிட்டாய், karupatti செய்த லட்டு, இதெல்லாம் விலை அதிகம்.
ம்,
ஒரு கோக்கு பெப்சி கூட நம்ம வாங்கிட முடியும். ஆனால் சாதாரணமான கடலை மிட்டாயெல்லாம் அங்கே வாங்க முடியாது, கருப்பட்டியில் செய்த கடலை மிட்டாயெல்லாம். ஆனால் இங்கே வந்து சீப்பாக கிடைக்குதான நம்மளாம் சாப்பிட மாட்டேங்கிறோம்.
கண்டிப்பா.
சரிங்களா?
ஏன்னா நிறைய பேர் வந்து அது சாப்பிட்டா சுகர் வந்துரும், கடலை மிட்டாய் சாப்பிட்டா இது வந்துரும், கடலை எண்ணெய் சாப்பிட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் ஆயிரும் சொல்லிட்டு எல்லாமே ஏற்றுமதி பண்ணி நல்ல திங்ஸை பூரா நம்ம ஏற்றுமதி பண்ணிட்டு சக்கையை தான் இங்க சாப்பிட்டு இருக்கோம். ஸோ அது மாறணும்னா கண்டிப்பா மாற்றம் வேணும்.
அதனால இப்போ நம்ம பார்த்தோம், பார்த்துட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்தோம்னா சரி நம்ம சொந்த தொழிலே இருக்குது, நம்ம ஏன் போய் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு இதையவே நம்ம விரிவுபடுத்தணும், கொஞ்சம் அதிகப்படுத்தணும்.
சரிங்க, கண்டிப்பா.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தோட்டங்கள் வந்து கொத்தைக்கெல்லாம் பிடிச்சி அங்கேருந்து நம்ம தெலுங்குல மொத்தமாக எடுத்து காய்ச்ச ஆரம்பிச்சோம்.
சரிங்க. பனை மரம் இருக்கிற இடத்த பிடிச்சி.
ஆமாம், பனை மரம் இருக்கிற இடங்கள்லாம் குத்தகைக்கு பிடிச்சி அதில் வந்து நம்ம தெலுவு எடுத்து காய்ச்ச ஆரம்பிச்சோம்.
சரிங்க,
காய்ச்சி இப்போ karupatti வந்து இப்போ தயார்படுத்திடுறோம்.
சூப்பர்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துக்கு நமக்கு இதே வேலை தான். தை மாசத்துல இருந்து நமக்கு ஆடி மாசம் வரைக்கும் நெருங்குற வரைக்குமே, ஆடி மாசத்துல ஒரு 2-3 மழை அடிச்சா முடிஞ்சு, மழை அடிக்கிற வரைக்கும் நமக்கு வந்து தெளிவு இறக்கிறது, karupatti காய்ச்சறது, இதான் நமக்கு வேலை அதிகமா இருக்கும்.
சரிங்க, ஈஸி. சரிங்க சார்.
இந்த 6 மாசம் இந்த வேலையை செஞ்சுட்டு 6 மாசம் விற்பனையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 6 மாசம் நம்ம இந்த உற்பத்தி பண்ணதே ஒரு 6 மாசம் அலிமானம் பண்றதுக்கான இதாக வச்சிருக்கிறோம்.
ஓகே,
ஒரு வருஷத்துக்கு நமக்கு இல்லைங்காம ஸ்டாக் இருக்குது.
ஸ்டாக் இருக்குங்க சார்.
ஆமா,
நம்ம எப்படி வேர்ல்டு வைடு பண்றோம், தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கொரியர் பண்றோம் எல்லாமே.
எங்க கேட்டீங்கனாலும் நான் கொடுக்க தயார்.
ஸோ 1 கிலோ வேணாலும் அனுப்பிச்சிருவீங்க.
தாராளமாக
இதே வந்து எனக்கு பிசினஸ் பண்றேன், எனக்கு ஒரு 50 கிலோ வேணும், 10 கிலோ வேணும், அனுப்பிச்சிடலாம்.
தாராளமாக 50 கிலோ 100 கிலோ 1 டன் யாரு கேட்டீங்கனாலும் நான் கொடுக்க தயார்.
1 டன் வரைக்கும் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக வருடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா 20 to 22 ton வரைக்கும் நாங்கள் உற்பத்தி பண்றோம்.
சூப்பருங்க, செமைங்க. ஸோ கண்டிப்பா இந்த ஒரிஜினலான பனங்கருப்பட்டி கிடைக்காம நிறைய பேர் தேடி அலைஞ்சிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு பொக்கிஷமான வீடியோன்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி karupatti 1 கிலோ நம்ம எவ்வளவு தர்றோம் சார்?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 250ல இருந்து 270 இதுல ஏறுமுகமாவே இருக்குது.
சரிங்க சார்.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மரத்துல இருந்து எடுக்கிற தெளிவை பொறுத்து தான் சீசன். அதை தான் நம்ம சீசன் நம்ம சொல்றோம்.
ஓகே ஓகே
இப்போ தெளிவு வந்து ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்.
ஓகேங்க.
ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த தீபாவளி மாசத்துல ரொம்ப அதிகமாக கடுமையான விலை. ஏன்னா மழை காலங்களா இருந்துச்சு, நல்ல கடுமையான விலையா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நார்மல் ஆகிருக்குது. இப்போ வந்து சீசன் நெருங்குற வரைக்கும் ஒரு அப்நார்மல்லே இருக்குது. 250, 260, 270 இந்த மாதிரியான மார்க்கெட் ரேட்ல மாறி மாறி ஏறும் இறங்கும்.
சரி, ஓகே ஓகேங்க.
உற்பத்தி அதிகமாயிருச்சு அப்படின்னா ஒன்றும் தவிர்க்க முடியாது. அப்ப எல்லா பக்கமும் டவுன் ஆயிரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெங்காயம் உற்பத்தி பண்றது அப்படின்னா இன்னைக்கு நம்ம இந்தியா முழுக்க எல்லா இடத்துலயும் விவசாயம் நடத்த வெங்காயத்தை போட்டு உற்பத்தி பண்ணிட முடியும். ஆனா பனங்கருப்பட்டி அப்படி பண்ண முடியாது.
பண்ண முடியாதுங்க.
ஏன்னா பனை மரம்ங்கிறது சரியா ஒரு 20 ஆண்டுகள் ஆனாதான் நமக்கான அதனுடைய பலனை கிடக்கும், அந்த பலன் கிடைக்கும்.
அத தெளிவோட கரெக்டா இருக்குங்க.
அப்ப 20 ஆண்டுகள் ஆன பனை மரத்துல இருந்தா நம்ம தெளிவு எடுக்க முடியும். அப்ப இதனுடைய உற்பத்திங்கிறது நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சிட்டு தான் போகுது. ஒரு பக்கம் நிலத்தடி நீர் மட்டம் குறையுது, மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா லேபர்ஸ் வேலையாட்கள் பிரச்சனை இந்த மாதிரி போயிட்டு இருக்குது.
ம் ம் கண்டிப்பாங்க.
அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் நம்ம கடந்து ஒரு karupatti மார்க்கெட்டுக்கு வரப்ப விலை வந்து இனிமேல் குறையுங்கிறது சாத்தியம் கிடையாது, எப்பயுமே சாத்தியம் கிடையாது.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பனை மரங்களை அழிச்சிட்டு காத்தாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா,
ஸோ இருக்கிறத வச்சுதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பனங்கருப்பட்டி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பாரம்பரியம் மாறாம இருக்கணும்னா கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் தேவை. ஸோ கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு கருப்பட்டி பாத்தீங்கன்னா வெறும் 250 270 எல்லாருமே வாங்கக்கூடிய விலைகள்ல தான் வித்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி கருப்பட்டி யூஸ் பண்ணீங்கன்னா நோய் இல்லாத வாழ்வு வாழலாங்க. சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பனை ஓலை பெட்டியில தான் போட்டு கொடுக்குறீங்க.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கருப்பட்டிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா டெம்பரேச்சரை தக்க வைக்கிறதுக்கு தான் நம்ம பனை ஓலை போறோம்.
ஓகே
இப்ப நிறைய பேர் வாங்கிட்டு நாங்க எங்க ஸ்டோர் பண்றது தெரியாம ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வைப்பாங்க.
ஓகே.
சில பேர் ஒரு சம்பரத்துல போட்டு வைப்பாங்க. நம்ம கொங்கு பெல்ட் எல்லாம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையான பொருள் ஒரு இயற்கையான ஒரு இதுலயே இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஓலைப்பட்டியா போட்டுக்கிறது.
அதெல்லாம் கருப்பாயிருங்க. இப்படி நம்ம வச்சுக்கிட்டாலே எவ்வளவு வருஷத்துக்கு வேணா வச்சுக்கலாம்.
இதுல வச்சோம்னா ஒரு 1 இயருக்கு தாராளமா தாங்கும். மழைக்காலம் ரொம்ப கடுமையான மழை, இயற்கை யாராலும் ஜெயிக்க முடியாது.
கண்டிப்பா
அந்த டைம்ல வந்து ஏதாவது 1 2 அந்த மாதிரி ஆகும், கட்டாயம் ஆகும்.
ஆகும். நீங்க வந்து அந்த டைம்ல மட்டும் வேணா நீங்க ஏதாவது சம்பளத்துல போட்டு பிளாஸ்டிக்ல வச்சுக்கலாம்.
அந்த டைம்ல மட்டும்தான். இப்ப நமக்கு மழை இல்லை, நம்ம பயப்பட வேண்டியது இல்லை.
ஓகே.
இன்னும் ஒரு 6-7 மாசத்துக்கு பயப்பட வேண்டியது இல்லை.
ஸோ வாங்கினாலுமே ஒரு கிலோ நம்ம ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் வச்சுக்க போறது இல்லைங்க. வாங்கினதையுமே ஒன்று பொங்கல் செய்வோம், இல்லாட்டி டீ காஃபி யூஸ் பண்ணுவோம். ஸோ மெயினாக பெரியவங்க வந்து டீக்கெல்லாம் வந்து இதுதான் யூஸ் பண்றாங்க.
கண்டிப்பா
சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்குனாலே இந்த அளவுக்கு சேஞ்சஸ் ஆயிட்டாங்க. ஸோ உங்களுக்கு விலை கம்மியா இயற்கையான கருப்பட்டியை வந்து நம்ம காட்டணும் அப்படிங்கறக்காகவே நம்ம MARUTHAM AGENCIES வந்து விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் கண்டிப்பா தேவை. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி என்ன ப்ராசஸ்ல பண்றாங்க, அதை எப்படி அச்சீவ் பண்றாங்க, அதை வந்து கடைசியா இந்த மாதிரி கருப்பட்டி வந்து எப்படி தயாராகுது அப்படிங்கறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பார்க்கலாம் சார்.
கண்டிப்பா பார்க்கலாம் வாங்க.
சார் நிறைய பேர்த்தோட கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஏரியால எல்லாம் பனைமரம் இருக்கா அப்படிங்கிற கொஸ்டின் இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
நம்ம ஏரியான்னு இல்லை, இந்தியா முழுக்க இல்லை, வேர்ல்டு உலகம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பனைமரம் இருக்கு.
இருக்கு,
சரிங்களா? நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னா தென் மாவட்டம் மட்டும்தான் பனை இருக்குது. இப்ப எங்க ஊர்ல Erode மாவட்டத்துல மஞ்சள் உற்பத்திங்கிறாங்க.
கண்டிப்பா
அப்ப மஞ்சள் என்ன மற்ற மாவட்டத்துல விளையிறது இல்லையா? எல்லா ஊர்லயும் விளையுது இல்ல.
இருக்கும். மெயினா அதிகமா விளையிறது மஞ்சள்.
சந்தைப்படுத்துவதுதான் Erode, வேற ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப கருப்பட்டியை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி அப்படின்னா இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடன்குடி இருக்குது, இல்லை நான் மறுக்கல. அதே போல ஒடிசாவுல இருக்குது, வெஸ்ட் பெங்கால்ல இருக்குது, பங்களாதேஷ்ல உற்பத்தி இருக்குது. பக்கத்துல இருக்கிற இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா பனைக்குன்னு தனி அமைச்சகம் இருக்குது. கல்லை வந்து ஏற்றுமதி பண்றாங்க, பதநீரை ஏற்றுமதி செய்யறாங்க, எவ்வளவோ மதிப்பு கூட்டல் வேல்யூ ஆடட்ஸ் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்றாங்க. பனம்பழத்துல இருந்து ஜாம் எடுக்கிறாங்க, பனங்கிழங்குல இருந்து அப்பளம் எடுக்கிறாங்க, எவ்வளவோ பனையில இருந்து மதிப்பு கூட்டல் செய்யறாங்க, எல்லாமே பண்றாங்க, ஏகப்பட்ட இது பண்றாங்க.
பனங்கிழங்குல லட்டு பண்றாங்க சார், நிறைய பண்றாங்க.
எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா பனைமரம் அங்க இருக்கா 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 அப்படிங்கிற எல்லா ஊர்லயும் எல்லா வளங்களும் இருக்கு. என்ன வளங்கள் இல்லை எனது திருநாட்டில் ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டுங்கிற மாதிரி எல்லா வளங்களும் எல்லா பகுதியிலும் இருக்கு.
மெயினா வந்து இருக்கு, நம்ம அதை பயன்படுத்திக்கிறதுலதான் இருக்குங்க.
நம்ம பகுதியிலையும் நம்ம பயன்படுத்திக்கிறதா இருக்கு. இப்ப எங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கரா காடு பாக்குறோம், ஒரு ஏக்கரா காடையும் நாங்க குத்தகைக்கெல்லாம் முடிக்க மாட்டோம். அங்க இருக்கிற மரங்களை மட்டும் தான் இப்ப குத்தகை எடுப்போம். அப்ப நம்ம அண்ணார் போய் பார்த்துட்டு வந்துட்டு 15 மரம் இருக்குன்னா 15 மரம் எடுத்து காலையில அவரே ஆள் போட்டு அவரே ஏறிடுவாரு.
ஓகே ஓகே
எல்லாம் ஆள் போட்டு ஏறி காலையில சார்பா ஒரு 7 மணிங்கிறப்ப இந்த இடத்துல பதநீர் அவுட்புட் கொடுத்துடணும்.
வந்துருங்க. காலை 4 மணிக்கெல்லாம் போய் எடுத்துருவீங்க.
இங்க கொடுத்தோம்னா தான் ஆமா, 4-5 மணிக்கெல்லாம் அவங்க கிளம்பிடணும்.
சூரியன் உதயம் வர்றதுக்கு முன்னாடி பதநீரை எடுத்துடணும்.
எவ்வளவு சீக்கிரம் வேலைகள் ஆகுதோ அவ்வளவு சீக்கிரம் தெளிவு வந்து இல்லைன்னா நீர்த்து போயிடும்.
கண்டிப்பா
12 1 மணி தாண்டிடுச்சு அப்படின்னாவே அது அந்த தெளிவு வந்து நீர்த்து போயிடும்.
நேத்துறங்க.
இன்னைக்கு தெளிவு வந்து நம்ம மதிப்பு கூட்டல் பண்ண முடியாது. அந்த ப்ராசஸ் நம்ம இந்தியாவில் யாருக்குமே தெரியறது. ஆனா இலங்கையில் அது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க இன்னைக்கு வரையும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம ஊர்ல கருப்பட்டியா அதை செஞ்சு karupatti பனங்கற்கண்டு அந்த மாதிரி செஞ்சு நம்ம சப்ளை பண்ணிக்கிறோம்.
ஓகேங்க சார். இதோட டேஸ்ட் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, எப்படி இருக்கும் டேஸ்ட்?
இதனுடைய சுவை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஊருக்கு ஊர் எப்படி பேச்சு மொழிகள் மாறுதோ அந்த மாதிரி தண்ணீரினுடைய சுவை ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும்.
கண்டிப்பா
திருநெல்வேலிங்கிறப்ப அது கடலோர மாவட்டம், இந்த கொங்கு பெல்ட்டுங்கிறது காவேரி சார்ந்தது. அப்ப இங்க ஒரு சுவை இருக்கும். மண்ணுக்கு நிலத்தடி நீர்மட்டத்தை தகுந்த மாதிரியே நமக்கு வந்து இயற்கை வளங்கள் கருப்பட்டின்னு இல்லை, பொதுவாகவே தேங்காய் அந்த பக்கம் நீங்க திருநெல்வேலி உடன்குடி போனீங்கன்னா சின்ன தேங்காயா கொடுப்பாங்க, இத்தச்சோறு தான் இருக்கும்.
நம்மளோட பெரிய தேங்காய் நல்லா சதை பொருந்தின மாதிரியும் இருக்கும்.
நம்ம ஊர்ல இவ்வளவு பெருசு இருக்கும், சரிங்களா?
அது மாதிரி ஊருக்கு ஊரு.
அதனால ஒவ்வொரு ஊருக்கு இயற்கை வளங்கள் மாறுபடும். அதை வந்து நம்ம இன்னும் பெருசா மொத்தமா ஒரு தேங்காய், அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
இதே நம்ம கேரளா போனோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் தேங்காயா இருக்கலாம்.
அது வந்து ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு நீர்த்தன்மை மண் தன்மைன்னு சொல்லுவாங்க.
மெயினா பாத்தீங்கன்னா நம்ம காவிரி பாசனத்தை வந்து வயக்காட்டு ஏரியான்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க வந்து கரூர் இந்த மாதிரி திருநெல்வேலி சைட்ல பாத்தீங்கன்னா மேட்டாங்காட்டு ஏரியான்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆறு இல்லாம போர் வசதி கிணத்து வசதி யூஸ் பண்ணி பண்றது வந்து மேட்டாங்காடுன்னு சொல்லுவாங்க. காவிரி ஆத்து பாசனத்துல நீங்க வந்து இருக்கக்கூடிய ஏரியாவை வயக்காடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி வந்து என்ன இந்த இடத்துல விளையும் இந்த இடத்துல விளையுங்கிறத தாண்டி பனைமரம் எல்லா சூழல்லையுமே வளரக்கூடியது. ஸோ அதோட தண்ணியை பொறுத்து தான் உங்களுக்கு அதோட டேஸ்ட் வந்து கண்டிப்பா மாறும். ஏங்க சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி சுவை மாறுபடும்.
ஓகேங்க சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இங்க தயாரிக்கிறோம், தமிழ்நாட்டுல Erode ல தயாரிக்கிறோம். பட் எனக்கு வந்து அமெரிக்கால அனுப்பணும் வாங்கணும்னு நினைப்பாங்க கஸ்டமர்ஸ். ஸோ அவங்களுக்கு எப்படி ப்ராசஸ் பண்ணி அனுப்புவீங்க?
இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏற்றுமதியாளராக வந்தாங்க அப்படின்னா, இப்ப நான் எக்ஸ்போர்ட் பண்றேன், எனக்கு ஒரு 1 டன் 2 டன் கொடுங்க அப்படின்னா தாராளமா நான் கொடுக்க தயார்.
சரிங்க.
ஆனா இந்த தனிப்பட்ட பர்சன்ஸ் வரும்போது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்போர்ட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ் சப்போர்ட் பண்ணிருக்காங்க.
Okay okay ஓகேங்க.
ஆல் ஓவர் வேர்ல்டு முழுக்க நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்ல நம்ம அனுப்பலாம். சரிங்க.
Super super.
அதற்கான விலையை மட்டும் அவங்க பாசிபிள் பண்ணாங்க அப்படின்னா 100% அவங்களுக்கு அமெரிக்கா இல்லை ஆஸ்திரேலியா எங்க இருந்தாலும் நம்ம அனுப்பலாம் ஸ்டாக் தாராளமாக.
ஸோ வேர்ல்டு வைடும் நம்ம MARUTHAM AGENCY world wide பார்த்தீங்கன்னா நம்ம MARUTHAM AGENCIES பார்த்தீங்கன்னா கருப்பட்டியை உங்களுக்கு டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வேணுங்கிறீங்க ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பதநீர் காய்ச்சி வடிகட்டுறதுக்கான பதம் தயார்படுத்திட்டு இருக்கிறோம்.
ஓகேங்க.
சரி, பதநீர் வந்து காலையிலேயே நம்ம மரத்தில் இறக்கிடுவோம். இறக்கி பதநீரை வந்து முதல்ல வடிகட்டி வானலில் இப்படி போட்டுருவோம். போட்டு இப்படி காய்ச்ச ஆரம்பிச்சிருவோம். பதம் பிடிக்க ஆரம்பிக்கிறோம்.
ஸோ டேரெக்டாக நீங்கள் பனையிலிருந்து இறக்கி காய்ச்ச ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமாம் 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 ஆமாம். டெய்லி காலையில் இந்த வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா விடிய காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே.
ஓ, அந்த பதநீர் அந்த karupatti பண்ணுறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு தெரியாது சார், நான் இப்போ தான் பார்க்குறேன் லைவா. பாருங்க, நீங்களும் பாருங்க எப்படிலாம் பண்ணுற ப்ராசஸிங்.
ஸோ லைவாக ஃப்ரெஷ்ஷாக இயற்கையான karupatti.
எப்படிங்க சார் கெட்டி ஆகணுங்களா?
இது என்ன கெட்டியாகும். இது 2 முறை நம்ம வடிகட்டுவோம். 2 முறை வடிகட்டுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டின்னு சொல்லுவாங்க.
சரிங்க சார்.
2 முறை நம்ம வடிகட்டணும் அப்படின்னா எந்த ஒரு டஸ்ட்டுமே இருக்காது, துளி கூட இருக்காது.
ஓகே,
ஏன்னா மரத்துல இருந்து சின்ன ஓடு ஈக்கெல்லாம் இருக்கும்.
சரி,
அதெல்லாம் வந்து துளி தெளிவாக வடிகட்டிடுவோம் நம்ம.
ஓகே.
ஸோ நல்லா இன்னும் கெட்டியாகி அதை வந்து நம்ம அச்சு வச்சு போடுவீங்க இல்லைங்களா?
அவ்வளோதான். இந்த இப்போ பாருங்க வடிகட்டு.
ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பாத்திரத்துக்கு ஃபுல்லாக மாற்றி இதை ஓரளவுக்கு நல்லா ஆற விட்டுருவாங்கங்க. ரொம்பவும் ஆறக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமான ஹீட் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃபுல்லாக அடுப்புலேருந்து எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு ஊற்றி அதை நல்லா ஒரு கரண்டி போட்டு நல்லா கிளறி விடுறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாகு வந்து கெட்டியாகாமல் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொட்டாங்குச்சியில் வந்து கழுகி ஈரப்பதத்தோடு இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ தான் நம்ம பாகு வந்து கரெக்டான பதத்தில் ஊற்றும் போது இந்த மாதிரி தண்ணி பசையில் வந்து விட்டு வரும். எடுத்து இஞ்சினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விட்டு வருங்க. ஸோ ஃபுல்லாகவே கமுத்தி தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறம் லைட்டான தண்ணி இருக்கும்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டாங்குச்சி தான் அச்சு. ஸோ karupatti எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அந்த அச்சு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து வேற ஏதாவது மிஷின் வச்சுலாம் பண்ணுறது இல்லைங்க. இந்த மாதிரி எல்லாமே இயற்கை முறையில் தொட்டாங்குச்சியில தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாகு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அதோட பதம் வந்து டக்குன்னு இஞ்சிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்கு, கரெக்டான பதத்தில் எடுத்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரிஜினலாக karupatti வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ஆறுறதுக்கு ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லாட்டி 20 மினிட்ஸ் இருந்தால் போதும். இது ஃபுல்லாக இஞ்சிருதுங்க. அதுக்கப்புறம் அதை வந்து எடுத்து குப்புற கமுத்துனாங்க அப்படின்னா karupatti நம்மளுக்கு வந்து கிடைச்சிருது. ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து கிலோவுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரிஜினல் karupatti வந்து தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணுங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இஞ்சிருச்சு. இப்போ இஞ்சினது ஒரு பாஸ்கெட்டில் எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே அந்த சாக்கில் வச்சு கமுத்துவாங்க. ஸோ அச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொட்டாங்குச்சியோட என்ன ஷேப்பில் அச்சு இருக்கோ அது அப்படி அப்படியே வந்துடும். அதையும் நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ ஒரிஜினல் karupatti. ஸோ இந்த மாதிரி ஒரிஜினல் பனங்கருப்பட்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னாலும் சரி, உங்களோட பிஸ்னஸ்க்கு இதை வந்து எடுத்து பண்ணுற ஐடியாஸ் இருக்குன்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம மருதம் ஏஜென்சியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தோடவே கம்மியான பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே பாருங்களேன், அந்த தொட்டாங்குச்சியில் இருக்கிறத ஒவ்வொன்றா கமுத்துறாங்க. ஸோ அவ்வளோதான், karupatti ரெடி ஆயிடுச்சு. அது ஒரு காஞ்சுது அப்படின்னா சேல்ஸ்க்கு ரெடி ஆயிருங்க. ஸோ A to Z நான் வந்து இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ ஒரிஜினல் karupatti வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம மருதம் ஏஜென்சியில் karupatti ஆர்கானிக்காக நீங்கள் வாங்க முடியும். ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே karupatti ஆர்கானிக் மாறிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.